உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செல்லம்பட்டி ஊராட்சி ஒன்றியம் விக்கிரம விக்கிரமங்கலம் ஊராட்சி we Kovilpatti கிராமத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் உத்தப்பநாயக்கனூர் செல்லும் சாலையில் நீண்ட காலமாக மக்கள் கோரிக்கை அந்த வனத்துறையின் அனுமதியை பெற்று அந்த ரோடை அகலப்படுத்த வேண்டும். அந்த ஒரு கிலோமீட்டர் மட்டும் ஒரு வழி சாலையாக இருக்கிறது. விக்கிரமங்கலத்திற்கு கோயில்பட்டி வரைக்கும் சாலை அகலமாக இருக்கிறது. அந்த வி கோயில்பட்டியிலிருந்து பெட்ரோல் பங்க் வரைக்கும் அந்த ஒரு கிலோமீட்ரு சாலை ஒரு வழி சாலையாக இருக்கிறது. அதுக்கப்புறம் இந்த பெட்ரோல் பங்க்கிலிருந்து உத்தப்பநாயக்கனூர் வரைக்கும் சுமார் இருபது கிலோமீட்டர் இருக்கும். அதெல்லாம் இரு வழிச்சாலையாக இருக்கிறது. அந்த ஒரு வழிச்சாலை ஒரு கிலோமீட்டருக்கு உட்பட்ட அந்த பகுதிகளை அகலப்படுத்துவதற்காக பல முறை வனத்துறையில் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, அசம்பிளியிலும் சட்டமன்றத்திலையும் கோரிக்கை வைத்திருக்கிறேன். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நடக்கின்ற அந்த டிசா மீட்டிங்கிலும் இதே இடத்தை அகலப்படுத்த வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் கோரிக்கை வைத்திருக்கோம். ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நடைபெறும் அந்த டிசா மீட்டிங்கிலும் கோரிக்கை வைத்திருக்கோம். இப்படி பல முறை கோரிக்கை வைத்தும் இன்னும் இந்த சாலை அகலப்படுத்த முடியவில்லை. ஒரு வழிச்சாலையாக செல்கிறது. அந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மீண்டும் முதல்வர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் இந்த சாலையை விரிவுபடுத்துவதற்கு மனு கொடுக்கறதுக்காக வந்து இந்த பணியை ஆய்வு செய்திருக்கிறோம். இன்றோ அல்லது நாளையோ மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் இந்த பணியை அகலப்படுத்த வனத்துறையை அனுமதியை பெற கோரிக்கை வைக்க இருக்கிறேன்.
இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் இங்கே வனத்துறை அமைச்சர் வந்துட்டு பக்கத்தில் சோழவந்தான் தொகுதி வ- வந்தப்போ பொதுமக்கள் வச்ச கோரிக்கை இந்த ரோடையும் அகலப்படுத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சாங்க. அதுக்கு ஏடிஎம்கே எம்எல்ஏ இருந்தால் நீங்கள் நேரா வந்து சந்திக்க சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை.
அதாவது நான் சொன்னது போல் பல முறை இந்த சாலையை அகலப்படுத்துவதற்காக சட்டமன்றத்திலும் கோரிக்கை வைத்திருக்கிறேன், மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் கோரிக்கை வைத்திருக்கிறேன். டிசா மீட்டிங் அந்த குழு தலைவர் குழுவிடமும் குழு தலைவரிடமும் நான் பல முறை கோரிக்கை வைத்திருக்கிறேன். ஆனால் இரண்டு நாட்களுக்கு முன்னால் வந்த இந்த வனத்துறை அமைச்சர் அவர்களிடம் திமுக காரங்க தான் கோரிக்கை வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கிலோமீட்டரில் சாலையை விரிவாக்கம் பண்ணணும்னு சொல்லி அதை பார்வையிடுவதற்காக திமுக காரங்க கோரிக்கை வைத்திருக்காங்க. ஆனால் அதற்கு வந்து ஒரு அமைச்சர் வனத்துறை அமைச்சர் வந்து அந்த கோரிக்கையை நிராகரித்து, பொதுமக்களின் கோரிக்கையும் திமுக காரர்களின் கோரிக்கையும் நிராகரித்து விட்டு சென்றிருக்கிறார். ஏன் சொல்கிறேன்னா, இது இந்த அமைச்சர் மதிவேந்தன், வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க அமைச்சர், அண்ணா அறிவாலயத்துக்கு மட்டும் அமைச்சர் இல்லை. அவர் ஏற்கனவே வந்து வன நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்கள் ஆய்வு செய்ய அந்த தொகுதி பக்கம் வரும்பொழுது எனக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். கண்ணியமிக்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்கள் இந்த பகுதியில் வரும்பொழுது, எனது சட்டமன்ற தொகுதி உட்பட்ட பகுதியில் பள்ளிகளில் ஆய்வு செய்ய வரும்பொழுது எனக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, சுகாதாரத்துறை அமைச்சர் அருமையண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களும் அங்கே பெருங்காமநல்லூரில் துணை சுகாதார நிலையம் அமைப்பதற்கு வரும்பொழுது எனக்கு தகவல் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இந்த மதிவேந்தன் அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வரும்பொழுது எனக்கு தகவல் தெரியாது. தகவல் தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நேராக வந்து இந்த பகுதியில் குறைகளை நான் எடுத்துரைத்திருப்பேன். அப்படி அவர் வந்து நேராக பார்க்க சொல்கிறாருன்னா, நான் சட்டமன்றத்தில் ஏற்கனவே அந்த மல்லப்புரம் மயிலாடும் சாலையை விரிவாக்கம் செய்ய வேண்டும், அதற்கு வனத்துறை வந்து உடனடியாக நடவடிக்கை வேண்டும் என்று அசம்பிளியில் நான் பேசின அந்த சட்டமன்றத்தில் பேசின அந்த ரெக்கார்டு இருக்குது. அவர் எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றக்கூடியவராக இருந்தால் இங்கே இங்கே வந்த அந்த அமைச்சர், வனத்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டரில் இருக்கின்ற அந்த மயிலாடு மா மல்லப்புரம் சாலையை ஆய்வு பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு அதிமுக எம்எல்ஏட்ட போய் கோரிக்கை வையுங்கள் என்றால் எந்த அடிப்படையில் அவர் கோரி கூறியிருக்கார் என்று எனக்கு தெரியாது. ஏன்னா அவர் ஒரு தமிழ்நாடு முழுக்க உள்ள ஒரு வனத்துறை அமைச்சர். அந்த அமைச்சர் வந்து தவறாக பேசியிருப்பது மக்களிடத்தே கொந்தளிப்பை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு வனத்துறை அமைச்சர் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா தொகுதிக்குமே ஒரு ஒரு அமைச்சர். அவர் நான் இல்லை, நான் அண்ணா அறிவாலயத்துக்கு மட்டும்தான் அமைச்சராக இருக்கேன்னா அவர் மதிவேந்தன் அமைச்சரா இல்லை மதி இழந்த வேந்தன் அமைச்சராண்டு எனக்கு ஒன்றும் பிடிபடலை. எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நாங்கள் கொடுத்திருக்கின்ற அந்த சட்டமன்றத்திலே நூற்றி பத்தின் விதியங்கள் உங்கள் தொகுதி முதல்வர் அந்த அடிப்படையில் பத்து கோரிக்கைகளில் முதல் கோரிக்கை வந்து மயிலாடு மல்லப்புற அந்த விரிவாக்க சாலை, பொதுமக்களுக்கு பேருந்துகள் விட வேண்டிய அந்த பகுதி. எனவே அதை அதையாவது நேரடியாக நான் அசம்பிளியில் பேசினதை இப்பொழுதும் தொலைக்காட்சி வாயிலாக உங்களுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் கோரிக்கை வைக்கிறேன். அது பொதுமக்களின் பார்வைக்கு, பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். அதேபோல் இந்த we Kovilpatti, Vikramangalam Kovilpatti, Chellampatti ஒன்றியத்துக்குட்பட்ட இந்த ஒரு ஒரு கிலோமீட்டரை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று நான் இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.